வணக்கம் மக்களே. நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் அஞ்சல் துறையில் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து ஒரு பெரிய மாற்றம் வருது. அது என்னன்னு கேட்குறீங்களா? பதிவு தபால் அனுப்புவோம்ல, ரிஜிஸ்டர்ட் போஸ்டர், இனி அனுப்ப முடியாது. ஏன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாந்தேதியோட அதை எல்லாத்தையும் நிறுத்துகிறாங்க. செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் மட்டும்தான் அனுப்ப முடியும். இருபத்தி ஆறு ரூபாய் இருபத்தெட்டு ரூபாய் கட்டி நம்ம அனுப்பின பதிவு தபால்கள் இனி அனுப்ப முடியாது. அஞ்சல் துறை நிறுத்துது. கேட்டால் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம ரெண்டு மடங்கு கூடுதல் கட்டணம் செலுத்துகிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. அஞ்சல் துறையை நவீனப்படுத்தலாம், தப்பு இல்லை. ஆனால் அது மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கணுங்கிறது தான் மக்களுடைய ஆசை. மக்களுக்கு எளிமையாக சென்றடைகிறது அஞ்சல் துறை தான். ஆனால் அங்கேயே இந்த மாதிரிலாம் கெடுபிடியை காமிச்சிங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்த தலைமுறைக்கு தந்தினாலே என்னன்னு தெரியாது. எனக்கெல்லாம் நல்லாவே தெரியும். தந்தி தந்தி எடுத்துகிட்டு ஒரு போஸ்ட்மேன் மாதிரி எடுத்து தந்தி மேன் வருவார். அதையும் போயிடுச்சு. ஒன்று ஒன்றா தபால் துறையிலேருந்து போயிட்டுருக்கிறது ரொம்ப வருத்தமாக நிற்கிது.